நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திரு நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். நன்றி அம்மா. மதுரையிலிருந்து நன்றி அம்மா. சார்.
நன்றி ஐயா. வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் உள்ள அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி நாம் ஒவ்வொரு வாரமும் சிறப்பான தகவல்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் அப்படின்னு ஒரு நாயனார் பற்றி இந்த வாரம் தெரிந்து கொள்ள போகின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் தொண்டு செய்து வந்தவர்கள் தான். சிலர் சிவனடியார்களுக்கு திருவமுது அளித்தார்கள், சிலர் சிவனடியார்கள் சொல்வதை, அதாவது கேட்பதை என்ன கேட்டாலும் கொடுத்தார்கள். இன்னும் சிலர் தனது உடைமைகள் அனைத்தையும் அடியார்களுக்கு வணங்கி வழங்கி, அதே போல சிவபெருமானுக்கும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட வழியில் தொண்டு செய்து அவரோட சிவபாதத்தை அடைந்தவர்களாகத்தான் இருந்தா இருக்கிறார்கள் இருந்தார்கள். அப்போ நீலகண்ட யாழ்ப்பாணர் என்ன பண்ணாரு, அவர் எப்படி நாயனாரா மாறினார், அவருக்கு எப்படி சிவபதம் கிடைத்தது அப்படிங்கிற வரலாறை நம்ம தெரிந்து கொள்ளலாம். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் அவர் வந்து பாணர் மரபில் பிறந்தவர். பாணர்கள் என்பவர்கள் வந்து பாடல்கள் இசையோடு பாடக்கூடியவர்கள். அந்த மாதிரி பாணர்கள் மரபில் பிறந்தவர். சிவபெருமானின் பெருமைகளை தன் யாழில் இசைத்து பாடி சிவபெருமானின் அருள் பெற்று பெருமை பெற பெறக்கூடியவர்கள். அந்த மாதிரி நிறைய சிவபெருமானின் பாடல்களை இவரும் பாடி பெருமை பெற்றிருக்கிறார். அப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் பாடலில் வல்லவராக அவரோட மனைவி அவங்களும் நல்லா பாடுவாங்க. ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, நாடெங்கிலும் இருக்கிற சிவத்தலங்களுக்கு போய் யாழ் இசைப்பதையும் பாடி மகிழ்வதையும் அவர்கள் ஒரு பெரிய தொண்டாக செய்து வந்தார்கள். சரி, அப்ப அவங்க எப்படி நம்ம நம்ம சிவனடியார்களாக மாறினார்கள், எப்படி நாயன்மார்களாக மாறினார்கள் அப்படின்னு அவங்க பிறந்த வரல வரலாறுல இருந்தே பார்த்துடலாம். இப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வந்து சோழ வள நாட்டில் உள்ள திருவெருக்கத்தம்புலியூர் அப்படின்ற ஊரில் பாணர் மரபில் பிறந்தார். இப்ப அந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டத்துல சேத்தியாத்தோப்பு அருகே இருக்கக்கூடிய ஊர் ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்ற ஊரு. அந்த ஊரு தான் அந்த அந்த காலத்துல திருவெருக்கத்தம்புலியூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது.
அப்ப அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பல இசை நுணுக்கங்களை கற்று யாழில் ஏழிசை மீட்டி சிவபெருமானின் பாடல்களை இசைத்ததால் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்ற பெயர் பெற்றார். யாழ் அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி, பண்டைய காலத்துல இருந்த ஒரு தமிழ் இசைக்கருவி. அது வந்து எப்படி இருக்கும்னா, இந்த காலத்துல இருக்கிற வீணை மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. அதே போல பான் அப்படின்னா, பாணர் அப்படின்னா பண், பண்ணா பாடல். அந்த பண்ணு தான் அதோட வேர்ச்சொல். பானத்துக்கு வேர்ச்சொல் பண் அப்படின்னு வரும். அப்ப பண்ணா ராகம், அதை இசைக்கும் பாடகர்கள் தான் பாணர்கள். அப்படி அந்த பாடலை பாடுவதையே தொழிலாக இசையையே உருவெடுத்த நீலகண்ட பாணரும் அந்த ஏழு இசையிலும் பாட வல்லவரான அவரது மனைவி மதங்க சூளாமணி அம்மையாரும் அந்த திருவெருக்கத்தம்புலியூரில் எழுந்தருளியிருக்கும் நீலகண்டேஸ்வரர் புகழை யாழில் இனிமையாக உள்ள முருக இசைத்து பாடி எம்பெருமானைய அருளை வந்து பெற்று வருகிறார்கள். அப்ப இவங்க என்ன ப பண்றாங்க அப்படின்னா, பண்டைய நாட்கள்ல அந்த மாதிரி சிவத்தலங்களுக்கு போய் யாழ் இசைப்பதும் பாடி மகிழ்வதும் இவர்கள் தொண்டாக செய்து வந்தார்கள். அப்படி செய்தாலும் கூட அந்த நாள்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாணர் மரபினரை வந்து ஒரு தாழ்ந்த ஜாதி மாதிரி நினைச்சிட்டு ஆலயத்துக்குள் சென்று வழிபடுவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப கோயிலுக்குள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணி அவங்களால பாட முடியாது. கோயிலுக்கு வெளியே நின்னுதான் வழிபடுவதை அவர்கள் நியதியாக வைத்திருந்தார். அப்படி பாடி வழிபாடு செஞ்சிட்டு இருந்தாலும் சிவன் மேல் மாறாத பக்தி கொண்டிருந்தார்கள். அப்ப சோழவள நாட்டில் உள்ள எல்லா சிவன் கோயில்களையும் கண்டு களித்து விட்டார்கள். ரொம்ப அவருக்கு பேரின்பம் கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரும் அவருடைய மனைவியும் பாண்டிய நாட்டில் உள்ள மதுரையம்பதியில் இருக்கின்ற சொக்கநாத சுவாமியுடைய திருக்கோயில் வாச போய் பார்க்கணும் அப்படின்னு வர்றாங்க. எங்கே? நம்ம மதுரைக்கு தான் வந்து அந்த கோயில் வாசலுக்கு வந்துட்டாங்க. அதே போல வந்து சிவபெருமான் பெருமைகளை யாழில் பண் அமைத்து பாடிக்கொண்டிருந்தார்கள். இப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவரோட யாழ் இசையில் உள்ள மூழ்கி போயிட்டார் சொக்கநாதர். ரொம்ப அவருக்கு பிடிச்சிருச்சு. உடனே அந்த பக்தனை காக்க திருவுள்ளம் கொண்டார். என்ன பண்றாரு? மதுரைம்பதி சிவ தொண்டர்கள் கனவில் எழுந்தருளுகிறார் எம்பெருமான். எழுந்தருளி யாழ்ப்பாணரையும் அவருடைய மனைவியையும் கோயிலுக்குள் அழைத்து வந்து தரிசனம் செய்ய வையுங்கள் அப்படின்னு ஆணையிடுகிறார்.
அதே போல பாணர் கனவிலும் போய் சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ வந்து கோயிலுக்குள்ள வந்து என்னைய வணங்கு அப்படின்னு சொல்லி, எனக்கு வந்து அங்க உள்ள வந்து என்னை வணங்கி நீ பாடல் பாடணும் அப்படின்னு அவரோட கனவுலையும் போய் சொல்றார். அப்ப சிவ தொண்டர்கள் ஆஹ் அவர் கனவுல வந்ததை வச்சு அவரை போய் அடையாளம் கண்டு அவரை வ வணங்கி சிவபெருமானின் ஆணையை கூறுகிறார்கள். நீங்க கோயிலுக்குள்ள வரணும், வந்து ஆஹ் சாமியை நீங்க பாடணும் அப்படின்னு பணிவோட கேட்டுக்கிறாங்க. அவர்களும் தொண்டர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள போய் அமர்றாங்க. பக்தி வெள்ளத்தில் மூழ்கிய யாழ்ப்பாணர், அவருக்கு வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு ஆஹ் இங்க வந்து தரை ஈரமாக இருப்பதை கவனிக்கல. சாமிக்கு முன்னாடி தரை ஈரமா இருந்திருக்கு. ஈரத்தரையை அமர்ந்து மெய் மறந்து யாழ் மீட்டி பாடத் தொடங்கி விட்டார்கள். அப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் இன்ப இசையில் மயங்கிய சொக்கநாதர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரையின் குளிர்ச்சி பட்டு யாழின் சுருதி கெட்டுவிடும் அப்படின்னு நினைச்சு அசரீரியா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நிலத்தில் அவங்க ஈரத்துல உட்கார்ந்துருக்காங்க, ஈரத்தால் யாழ் கெட்டு போயிரும், எனவே அவங்களுக்கு அமர்ந்து பாட பலகை ஒன்று போடுங்கள் அப்படின்னு அசரீரியா இறைவனே வந்து சொல்றார். இவங்க சிவ தொண்டர்களுக்கு பெரிய ஆச்சரியம். பாரு, ஒரு பாடல் கேட்பதற்காக இறைவனே நேரடியா வந்து அவர் எந்த அளவுக்கு அவருக்கு இவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எந்த அளவுக்கு அவங்களோட இசையை ரசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சாதாரண பலகை தான் போட சொன்னார் எம்பெருமான். ஆனால் பொற்பலகை, பொன்னால் தங்கத்தால் செய்யப்பட்ட பலகை ஒன்றை எடுத்து வந்து அதன் மீது யாழ்ப்பாண நாயனார் ஏறி அமர்ந்து பாடணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. சரின்ட்டு அவரும் பொற்பலகையில் ஏறி அமர்ந்து யாழ் ஏற்றி துதித்து சொக்கநாதரின் திருவருளை பெற்றார்கள். அதற்கு அதற்கப்புறம் ரெண்டு பேரும் மதுரை நெடுநாள் தங்கியிருந்து தங்கள் யாழிசை தொண்டினை தொடர்ந்து செய்து வந்தார்கள். அப்புறம் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவரது மனைவியாரும் அங்கிருந்து கிளம்பி பல சிவத்தலங்களை வழிபட்டு திருவாரூருக்கு போறாங்க. திருவாரூர் கோயில்ல தியாகராஜ பெருமாள் இருக்கார். அந்த கோயில் வாசல் முன்னாடி நின்று பாடுகிறார்கள். எந்த கோயில்ல இருந்தா உள்ள விட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால அங்கேயும் வாசல்ல நின்னுதான் திருவாரூர் தியாகராஜ பெருமானின் புகழை தம் யாழ் இசையால் அருமையா பாடிக்கிட்டு இருக்கார். அப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் இசையில் மெய்மறந்த தியாகராஜ பெருமான் அன்றிரவு ஆரூர் அன்பர்கள், ஆரூர் திருவாரூரோட சிவனன் சிவனடியார்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அன்பர்கள் கனவிலே தோன்றி திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு திருக்கோயிலின் வட திசையில் வடக்கு பக்கம் அவங்களுக்குன்னு ஒரு தனி வாசல் அமைத்து அவங்கள உள்ள வர வைங்க, அவங்க வந்து எனக்கு என்னைய வந்து பாடட்டும், எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளை போடுறார் அவங்க கனவுல போய். அப்ப மறுநாள் அந்த அன்பர்கள் எல்லாரும் யாழ்ப்பாணரை போய் வணங்கி, நீங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு சிவன் வந்து ஆணையிட்டு விட்டார், அதனால வடக்கு திசையில உங்களுக்காண்டி ஒரு வாசல் நாங்க அமைச்சிருக்கோம், அந்த வழியில நீங்க வந்து மூலஸ்தானத்துக்கு வந்து கருவறையில் எழுந்தருளி இருக்கிற தியாகராஜரை நீங்கள் வணங்க வேண்டும், வணங்கி அவர் மேல பாடல்கள்லாம் நீங்க பாடி இசைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அதே மாதிரியே இவர் என்ன பண்றாரு, அந்த வழியிலே போய் நம்ம தியாகராஜ பெருமானை வணங்கி பக்தி பாடல்களை யாழில் இசைத்து பாடுகிறார். சில காலம் திருவாரூரிலே தங்கி இருந்து விட்டு அதன் பின்னர் அங்கிருந்து புறப்படுகிறார். அப்படி புறப்பட்டு அவங்களுக்கு என்ன வேலை, நம்ம முதல் சொன்ன மாதிரியே சிவத்தலங்கள்ல போக இறைவனை தரிசிக்க அவரை பத்தி பாடல்கள் பாட அப்படின்னு சொல்லி அதே அவங்க வேலையா பா பண்ணிட்டு வர்றாங்க. அப்ப சிவத்தலங்கள் பலவற்றை தரிசித்து கொண்டே திருஞான சம்பந்தரை வணங்க விரும்பி சீர்காழிக்கு வர்றாங்க. சீர்காழி தலத்துக்கு வந்தடைந்து திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய திருவடிகளை வழிபடுகிறார்கள். திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் யாழிசையில் எல்லையில்லா இன்பம் அடைந்த ஞானசம்பந்தர் அவர் நாயனார் அவர் தம் மனைவியாரை தம்முடனே இருந்து தேவார பதியங்களை யாழில் இட்டு இசைத்து பாடும்படி அவர் ரொம்ப வேண்டிக்கிறார். அப்ப தேவார பாடல்களை எல்லாம் இவங்க யாழ்ல அதாவது இசை சேர்த்து பாடி அவருக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குகிறார்கள். அப்ப திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பல சிவத்தலங்களை இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஆஹ் வணங்கி யாழிசை திருத்தொண்டு புரிந்து வந்த அந்த யாழ்ப்பாணரையும் கூட கூட்டிட்டு போய் ஆஹ் அங்க தமது மனைவி ரெண்டு பேரும் தான் போறாங்க. யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியும் போறாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது திருநல்லூர் பெருமணம் அப்படின்ற இடத்துல ஞானசம்பந்த மூர்த்தி நாயனாருக்கு திருமணம் நடக்கிறது. அங்கே அவரோட திருமணத்தை கண்டு அவருடனே கூடிய அடியார் திருக்கூட்டத்துடன் பெருஞ்சோதியினுள் புகுந்து ஈரில்லா பெருவாழ்வு பெற்று அவருடனே சிவனடியை அடையும் பேறு பெற்றார். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசி காலத்துல அவர் ஞானசம்பந்தரோடையே இருந்து வாழ்ந்து சிவனடியை அடைந்து விட்டார்.
இவருக்கு குரு பூஜை நாள் எப்படி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா சிவத்தலங்களுக்கும் இவர் போய் வணங்கி யாழ் இசை தொண்டு புரிந்து வந்த இவர் வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான திருவெருக்கத்தம்புலியூர் இருக்கு இல்லையா, அந்த சிவத்தலத்துல அவருக்கு வந்து குரு பூஜை செய்யறாங்க. வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று அவர் வந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேண்டி குரு பூஜை செய்யறாங்க. ஆஹ் அதே போல அந்த ராஜேந்திர பட்டினம் அப்படின்னு சொல்ற அருள்மிகு சுவாதரன் சுவாதரணீஸ்வரர் அப்படிங்கிற அந்த கோயில் பேரு. முக்தி அடைந்த தலம் வந்து திருநல்லூர் பெருமணம். அந்த கோயில் ரெண்டு கோயில்லையுமே அது வந்து எங்க இருக்குன்னா சிதம்பரத்துக்கு அருகில இருக்கு. ரெண்டு கோயில்லையுமே என்ன பண்றாங்கன்னா குரு பூஜை வந்து சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். சுவாதாரண்யேஸ்வரர் கோயில் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு அங்க வந்து தனியா ஒரு சன்னதியே வச்சிருக்காங்க. அவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலுமே வந்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். திருச்சிற்றம்பலம். இதுவரை இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் வரலாற்றை கேட்ட அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.